வெள்ளரிப்பூ இன்பமான வாழ்க்கையும் இறைவனிடத்தில் நாட்டத்தையும் ஏற்படுத்தும். மந்தாரை பூ உணர்வுகளை வலுப்படுத்தும். கோழிக்கொண்டை பூ மன ஈரத்தை உண்டாக்கும். மாம்பழப்பூ தெய்வீக ஞானத்தை நமக்கு பெற்றுத்தரும். பாக்குப்பூ உடலுக்கும் மனதுக்கும் வலு சேர்க்கும். கொன்றைப்பூ ஞான சித்தியை உருவாக்கும். எள்ளுப்பூ நல்ல எண்ணங்களை தோற்றுவிக்கும். கத்திரிப்பூ மரண பயத்தை போக்கும். துலுக்க சாமந்தி மன தைரியத்தை உருவாக்கும். தும்பை பூ அன்பையும் பக்தியையும் பெற உதவும். பீர்க்கம் பூ அன்பு நிறைந்த மனதை நமக்கு உருவாக்கும். ஊமத்தம் பூ சிவ அருளை பெற்றுத்தரும். திருநீற்று பச்சை மனக்கட்டுப்பாட்டுக்கு உதவும். துளசி ஆன்மீக சூழலை நமக்கு ஏற்படுத்தும். சம்பங்கி பூ நமக்குள் புதிய சிந்தனைகளை உருவாக்கும். தாளம்பூ ஆன்மீக நாட்டத்தை தோன்றும். பாரிஜாதப்பூ பரிபூரணமான மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும். ஆவாரம் பூ நினைவாற்றல் அதிகரிக்கும். வாடாமல்லிப்பூ மரண பயத்தை போக்கும். அரளிப்பூ தீரா கடன் தீர்க்கும். பன்னீர் ரோஜா நினைத்ததை நிறைவேற்றும். மல்லிகைப்பூ குடும்ப அமைதி அதிகரிக்கும். மறிக்கொழுந்து குலதெய்வ அருளை பரிபூரணமாக பெற்றுத்தர உதவும். காயாம்பூ அதிக நன்மைகளை பெற்றுத்தரும்.
நந்தியாவட்டை குழந்தை பாக்கியத்தை பெற்றுத்தரும். நீல சங்குப்பூ விஷ்ணு பகவானின் அருளை பெற்றுத்தரும். தங்க அரளிப்பூ விரைவில் திருமணம் நடக்க. பவளமல்லிப்பூ பக்தியில் ஆர்வத்தை நமக்கு தூண்டும். நித்திய கல்யாணி பூ மகாலட்சுமியின் ஆசையை பெற உதவும். வெள்ளை சங்குப்பூ மன அமைதியை பெற்றுத்தரும். பூசணிப்பூ நல்ல சக்திகளை அதிகரிக்க உதவும். மனோரஞ்சிதம் பூ தெளிவான மனதையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் பெற்றுத்தரும். குவளைப்பூ குழப்பம் இல்லாத தெளிவான மனநிலையை பெறுவதற்கு உதவும். நாகலிங்கப்பூ செல்வ பலத்தை பெருக்கும். முல்லைப்பூ தொழில் வளர்ச்சி, புதிய தொழில் தொடங்க உதவும். சாமந்தி பூ மனசக்தியை அதிகரிக்கும். தாமரைப்பூ செல்வம் பெருகும், அறிவு வளர்ச்சியை பெருக்கும். சூரியகாந்தி பூ தேக ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும். வேப்பம்பூ பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தும். மகிழம்பூ பொறுமை குணத்தை நமக்குள் உருவாக்கும். வெள்ளை அல்லிப்பூ பூரண நலத்தையும் மகாலட்சுமியின் அருளையும் பெற்றுத்தரும். குறிஞ்சிப்பூ ஈடு இணை இல்லாத ஆற்றலை ஏற்படுத்தும். அகத்திப்பூ சித்தியில் நாட்டத்தை ஏற்படுத்தும். இருவாச்சிப்பூ மனக்குறைகளை போக்கி நிம்மதியை தரும். பிச்சிப்பூ மன தெளிவை தரக்கூடியது. வேங்கைப்பூ முருகப்பெருமானின் அருளை பெற்றுத்தரும்.